உன் அன்பு கிடைத்தால் போதும் என்று சில நேரங்களில் தோன்றும். கிடைத்த பின்னே எதற்குடா வம்பு என்று நினைக்கவும் தோன்றும். ஒத்த வார்த்தை சொன்னால் போதும் என் மொத்த வாழ்க்கைக்கு அதுவே போதும் என்று சொன்ன இதயம்தான் ஏனடி பேசியே கொள்கிறாய் என்று நினைக்கவும் தோன்றும். உன் முகம் பார்த்தால் போதும் பல யுகம் உன்னோடு வாழ்ந்த பெருமை என்னைச் சேரும் என்று சொன்ன இதயம்தான் உன்னை பார்த்தாலே பிடிக்கல, உண்மையைத்தான் சொல்கிறேன் நான் நடிக்கல என்று சொல்லவும் தோன்றும். உன்னை பிடிச்சிருக்கு, உன்னை மட்டுமே பிடிச்சிருக்கு என்று சொன்னது ஒரு நேரம். இன்று உன்னை நினைத்தாலே பாரமாக இருக்கிறது என்று இதயம் சொல்கிறது எந்நேரம். உனக்காக என் காலத்தை தொலைத்தது ஒரு நேரம். இனி உனக்காக ஒரு நிமிடம் கூட வீணடிக்க கூடாது என்று நினைப்பது இந்நேரம். உன்னையே சுற்றி வந்தேன் சில காலம், அதுவே வெற்றி என்று நினைத்தேன் பல காலம். இன்று உன்னை தொற்று நோயைப் போல் வெறுக்கிறது என் இதயம். உன்னை மறக்கக்கூடாது என்று நினைத்தது ஒரு நேரம். உன்னை மறந்துவிட்டு என் இதயத்தை திறந்து வைப்பது என் நேரம்.